Hello friends, good morning, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டில் இருக்கேங்க. ஸோ வல்லாரக்கீரை நிறைய விளைஞ்சிருக்கு, வந்து பறிச்சுட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. ஸோ பிரேம்க்கு வந்துட்டு வல்லாரக்கீரை சாலட்னா ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி அந்த சாலட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க் வேணால் நான் வந்துட்டு கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ வல்லாரக்கீரை பறிச்சுட்டு அப்படியே வந்துட்டு அம்மா வீட்டிலேருந்து கிளம்பி போயிட்டு இன்றைக்கி சண்டே சமையல் இருக்குது, அதை முடிச்சுட்டு ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன் வேறு இருக்குது. அந்த vlog தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. நம்ம வீட்டில் பறித்து செய்யும் போது அதோட ஃப்ரெஷ்னஸே தனிங்க. உண்மையிலே வந்துட்டு அவ்வளோ வாசனையாக டேஸ்ட்டாக இருந்தது. வல்லாரக்கீரை வந்து ரொம்ப ஈஸியாக வளர்க்க முடியும். ஒரு சின்ன தொட்டியில் வந்துட்டு ஒரு நாற்று வச்சாலே போதும், படர்ந்து வந்துடும். இன்றைக்கி வந்துட்டு சண்டேங்க. ஸோ சண்டே சமையல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ சாப்பாடு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, மீன் ஃப்ரை, அதுக்கப்புறம் ரசம். ஸோ இந்த பக்கம் வந்துட்டு மீன் குழம்புக்கு வந்துட்டு கூட்டி வைக்க போகிறேன். அதனால் இந்த பக்கம் வந்து ஏற்றி வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து எப்போவுமே வந்து மண் பானையில், அதுக்கப்புறமா வந்து மண் சட்டியில் தான் வந்துட்டு குழம்பு வைக்கிறதுங்க. ஸோ என்கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் ஆஃப் மண் பாத்திரங்கள் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் வந்து தனி வீடியோவாக போடுறேன். உண்மையிலே வந்துட்டு இந்த மீன் குழம்பெல்லாம் செய்யும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த சட்டி பற்றி சொல்லியே ஆகணும். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தான் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சாதம் வடிக்கும் போதும் சரி அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. திருப்பி ஊருக்கு போகிறேன், திருப்பி ஊருக்கு போயிட்டு இன்னும் கொஞ்சம் கலெக்ஷன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த தோசை தவா வந்துட்டு நான் வந்து நம்ம ரோட்டு மேலே வந்துட்டு விற்றுட்டு வருவாங்க ஒரு அண்ணா, அவங்கக்கிட்ட தான் வாங்கினேன். உண்மையிலேயே சூப்பராக வந்துட்டு தோசை வருது. ஸோ நம்ம ஷாப்பில் தான் போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ரோட்டு மேலே எடுத்துகிட்டு வரவங்கக்கிட்ட வாங்கினாலுமே நல்லாயிருக்கும்.
சாதம் ரெடி ஆயிடுச்சுன்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது, இப்படி தான் வைக்கணும், இல்லைன்னா வெளியே வந்துடும். வெந்துட்டதுக்கப்புறம் வடித்ததுக்கப்புறம் காமிக்கிறேன், ஓகேவா? ஸோ சண்டே சமையல் ரெடி ஆயாச்சு. ஸோ என்னென்ன சமைச்சிருக்கேன் உங்கள்கிட்ட வந்துட்டு காமிச்சிடுறேன். சூப்பரான மீன் குழம்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரைஸும் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கேன். ஏன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்துட்டு நம்ம சாப்பிடும் போது எடுத்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதை எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே வந்து நாங்கள் பழகி இருந்ததுனால எல்லாருமே ரெண்டு ரெண்டு சாப்பிடும் போது எடுத்துப்போம். ஸோ அதனால் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ரசம் ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து போட்டிருக்கேன், கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ வந்து வறுத்துட்டு பாதியில் இருக்குது. ஸோ குக் பண்ணும் போதே வந்து சைமன்டேனியஸ்லி நான் வந்து கிச்சனும் வந்துட்டு நீட் பண்ணிட்டேன். ரெடி ஆயிடுச்சுன்னா நம்ம சாப்பிட வேண்டியதுதான். மீன் மட்டும் கொஞ்சம் ஃப்ரை ஆக வேண்டியது இருக்குது. மிச்ச மீன் வந்துட்டு நான் நைட்டுக்கு வந்து ஃப்ரை பண்ணிப்பேன்.
ஸோ நான் இப்போ வெளியே கிளம்பியிருக்கேன். ஸோ என்னோடய அவுட்ஃபிட் உங்களுக்கு காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி எங்கே போகிறோன்னா ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் இப்போ கிளம்பிட்டுருக்கோம். ஸோ ஹஸ்பண்ட் வந்து என்ன பிக்கப் பண்ணிப்பார். இவங்க எப்படின்னா வந்துட்டு ஒரே ஃபீல்டு தான், பட் துபாய் போனதுக்கப்புறமா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டோம். ஸோ அவங்களோட பேத்திக்கு வந்து இன்றைக்கி வந்து பர்த்டேன்றதுனால என்னை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் கிளம்பியிருக்கேன். ஆக்சுவலி இந்த சுடிதார் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து சாரியை வந்து சுடிதாராக கன்வெர்ட் பண்ணியிருக்கேன். இந்த சாரீ வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நம்ம வெயிலில் நின்னாலும் எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், அந்த மாதிரி ஒரு கலர் இது. ஸோ இது வந்து எனக்கு சாரியாக கட்டும் போது பிடிக்கவே இல்லை, ஏன்னா ரொம்ப சீத்ரூ இது. ஸோ அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சுடிதாராக கன்வெர்ட் பண்ணும்போது இது வந்து இந்த ஃபங்க்ஷன் பார்ட்டிக்கெல்லாம் போட்டு போகிற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ அதனால தான் இதை வியர் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரிகை மாதிரி வரும் அங்கங்கே. அண்ட் கீழே வந்து உங்களுக்கு பார்டர் வரும். இங்கே பாருங்கள். எனக்கு ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் பிடிக்காது சாரியில் இருந்ததுன்னா. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளூ கலர் வெல்வெட் மாதிரி கொடுத்து இங்கே வந்திருக்கேன். அந்த சாரீக்கும் இந்த கலருக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி இருந்தது. அதனால ரொம்ப நாள் வியர் பண்ணல. பட் வந்து சுடிதாராக மாற்றினதுக்கப்புறம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அளவுக்கு அழகாக தைச்சிருக்காங்க. ஸோ இங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாம்பாம்லாம் வச்ச மாதிரி நான் தான் கேட்டதெல்லாம் இங்கே வைக்க சொல்லி கொஞ்சம் ஹைலைட் பண்ணுற மாதிரி கேட்டிருந்தேன். ரொம்ப நீட்டாக தைச்சி கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த சுடிதார் தான் வியர் பண்ணியிருக்கேன். ஸோ அதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஹேண்ட்பேக் எடுத்திருக்கேன். ஸோ இந்த ஹேண்ட்பேக் வந்து துபாய் போயிட்டு வந்து வாங்கின வீடியோஸ் உங்களுக்கு போட்டிருப்பேன். ஸோ 3 கலர்ஸ் வாங்கிட்டு வந்துட்டேங்க. இதுக்காக தான் பிளாக்கு, ரெட்டு, ஒயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எந்த ட்ரெஸ்க்கு வேணாலும் நம்ம மேட்ச் பண்ணிக்கலாம் இல்லையா. ஸோ இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்தது அங்கே. எனக்கு வந்து மனசே வரல, இன்னும் விட்டுருந்தா ஒரு 4-5 எடுத்திருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கலர் அண்ட் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒரு மாதிரி இந்த ஒரு எலிகண்ட்டான டிசைன், ரொம்பலாம் உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கெலாம் கச்ச கச்சன்லாம் இருக்காது, சிம்பிளாக இருக்கும். பட் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இந்த ட்ரெஸ்க்கு வந்து கீழே இறக்கி காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரெஸ்ஸுக்கு வந்து வியர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கனால நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு அப்படியே நம்ம vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். ஸோ குழந்தைக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும். ஸோ என்ன ட்ரெஸ் எடுக்கிற அப்படியே பார்த்துட்டு vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம்.
ஃபங்க்ஷன் போயிட்டு வர வழியில் வந்துட்டு பார்த்திங்கன்னா வேர்க்கடலையும் கொஞ்சம் காய்கறியும் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்த பிறகு தான் தெரியுது இது வந்துட்டு ஃபுல்லி ஹைப்ரிட் சொல்லிட்டு.
இங்கே பார்த்தீங்களா வேர்க்கடலை ஹைப்ரிட்டாக இருக்குது பாருங்கள். நாட்டு வேர்க்கடலை இப்படி இருக்காது. நாட்டு வேர்க்கடலையோட சைஸே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ தான், இன்னும் சின்னதா.
இன்னும் சின்னது, இது கூட சின்னதாக இருக்கும்.
இதுதான் வந்து நாட்டு வேர்க்கடலை. ஏன்னா நாங்கள் விவசாயம் பண்ணுறதே வேர்க்கடலை தான். அதனால் இது வந்து ஹைப்ரிட் வேர்க்கடலை. ஒரு பயிரே வந்துட்டு பார்த்திங்கன்னா இவ்வளோ பெருசு இருக்குது கரெக்டாக. இங்கே பாருங்கள் இவ்வளோ பெருசு இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் வேர்க்கடலை. எவ்வளோ பெருசு தெரியுங்களா? உங்களுக்கு ஃபோனில் வந்துட்டு பார்க்கும்போது இதுதான் வந்து நாட்டு வேர்க்கடலை.
இல்லை, இதுதான் ஒரிஜினல் நம்ம ஊரில் அதுதான் இருக்கும்.
ஆக்சுவலி நாட்டு வேர்க்கடலை இப்படி தான் இருக்கும். ஆனால் இது ஹைப்ரிட்னால இவ்வளோ பெருசு.
லாஸ்ட் வீக் வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி பழம் வாங்கிட்டு வந்தாங்க. நாட்டு பப்பாளி பழம் சொல்லி தான் கொடுத்தாங்க. நான் வந்து திருப்பி திருப்பி கேட்டுகிட்டே இருந்தேன். ஏன்னா சைஸை பார்த்தா டவுட்டாக இருந்தது, வாட்டர்மெலன் சைஸில் இருந்தது. இல்லை பாப்பா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா டேஸ்ட்டே கிடையாதுங்க, ஃபுல்லாக ஹைப்ரிட்டு. ரொம்ப டிசப்பாயிண்ட் ஆகிடுச்சு. இந்த மாதிரி வந்து நாட்டு பப்பாளி பழம்லாம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் இப்போல்லாம். ஸோ வர வழியில் அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். மணி இப்போவே வந்து 11:30 கிட்ட ஆகிடுச்சு. ஸோ வந்து சாப்பிட்டு வீடெல்லாம் பெருக்கிட்டு இதெல்லாம் எடுத்து வைக்கணும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் ஆல்ரெடி நான் எப்படி வெஜிடபிள்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதோட வீடியோவும் போட்டிருக்கேன். ஸோ இதை எடுத்து வச்சுட்டு நானுமே படுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.